Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம javarisi vathal தாங்க பார்க்க போகிறோம். முத்து முத்தாக தெரியக்கூடிய javarisi vathal பார்க்க போகிறோம். நான் பாயாச ஜவ்வரிசியில் தான் இதை செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். javarisi vathal செய்கிறதுக்கு நம்ம ஜவ்வரிசி எடுத்துக்கணும். நான் வந்து பாயாச ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன், vathal ஜவ்வரிசி எடுக்கலை. சைஸ் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நான் ஒரு கப் எடுக்கிறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு வரேன். நம்ம ஜவ்வரிசியை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த கப்பால் 1 கப் ஜவ்வரிசி எடுத்தோம். இதே கப்பில் 3 கப் தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து 10 மணி நேரம் ஊறணும். இப்போ நம்ம காலையில் செய்ய போகிறோன்னா நைட்டே ஊற போட்டுறணும். இந்த ஊறின தண்ணியோட தான் இதை வேக வைக்க போகிறோம். இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எவ்வளோ நல்லா மொறுமொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம நேற்று நைட்டு ஜவ்வரிசியை ஊற வச்சோம். இப்போ நம்ம காலையில் பார்க்கலாம். பாயாச ஜவ்வரிசி தான், nilon javarisi ஊற வச்சுருந்தோம். இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம வேக வைக்கலாம். நம்ம ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் குக்கர் தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த கப்பில் தான் 1 கப் ஜவ்வரிசி எடுத்தோம். இப்போ இந்த கப்பால் 3 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்போ ஒரு 2 கப் தண்ணி இதில் நான் ஊற்றிக்கிறேன். இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியையும் இதில் ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும். அடுத்து இந்த கப்பால் ஒரு 3 கப் தண்ணியை வந்து நான் தனியாக சூடு பண்ணிக்கிறேன் இன்னொரு அடுப்பில் வச்சு. அது தேவைப்பட்டால் நான் ஆட் பண்ணிப்பேன். ஒருவேளை கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டைமில் நம்ம பச்சை தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, சுடு தண்ணி தான் ஆட் பண்ணணும். இப்போ நான் 1 கப் ஜவ்வரிசிக்கு 3 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். 2 கப் வந்து குக்கரில் இப்போ ஊற்றிருக்கேன். இப்போ 5 கப் தண்ணி நம்ம ஆட் பண்ணதாக அர்த்தம். எக்ஸ்ட்ரா ஒரு 3 கப் தண்ணி வந்து தனியாக கொதிக்க வச்சிட்ருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைனாக்கா உங்களுக்கு அடி பிடிச்சிரும், ஜவ்வரிசிலாம் போய் அடியில் உட்காந்துரும். இப்போ அந்த தண்ணி கொதிக்குது பாருங்கள், சைடில் வச்ச தண்ணி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசியோட கொஞ்சம் அரிசி மாவு கலந்து பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தண்ணி கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா நம்ம அரிசி மாவு போடும்போது அது கரெக்டாயிரும். ஆனால் இப்போ நம்ம வெறும் ஜவ்வரிசி தான் செய்ய போகிறோம். அப்படின்னும் போது தண்ணியோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஊற்ற முடியாது, ரவுண்ட் ரவுண்டாக ஊற்ற முடியாது. அதனால் பார்த்து கரெக்டாக தண்ணி வச்சுக்கணும். அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுருக்கேன், தேவைப்பட்டால் மட்டும் ஊற்றிக்கலான்னு.
இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை 1 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இந்த சூட்லேயே இந்த ஜவ்வரிசி நல்லா மலர்ந்துடும். நீங்கள் மூடாமல் அப்படியே அடுப்பில் வச்சும் கிண்டலாம், அப்போவும் வேகும். ஆனால் டைம் எடுக்கும், கேஸ் வந்து கொஞ்சம் செலவாகும். கேஸை மிச்சம் பண்ணுறதுக்காக இது மாதிரி நம்ம தட்டு போட்டு மூடி அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம வேறு வேலையை பார்க்கலாம். 1 மணி நேரம் கழித்து வந்து இதை பார்த்தோம்னா நல்லா மலர்ந்துருக்கும். திருப்பியும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி வெயிட் போட்டு கூட இதை செய்யலாம். ஆனால் வந்து ஜவ்வரிசி ரொம்ப கரைஞ்சி போயிடும். நமக்கு முத்து முத்தாக ஜவ்வரிசி தெரியணும்னா இப்படி கண்ணில் பார்த்தா வேக வைக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி கொதிக்க வச்சோம், அதையும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா மலர்ந்துருச்சு பாருங்க, நல்லா மலர்ந்துருக்கு. இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ இதில் சூடு பண்ண தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இதை அமுக்கி பார்க்கணும். நல்லா மசியுது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. போதும், வெந்தது போதும். ஜவ்வரிசி நல்லா வேகலைன்னா வறுத்தா கடுக்குன்னு இருக்கும். அதனால நல்லா வேக வச்சிடணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது பொறு பொறுன்னு இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் என்னென்ன போடணும்னா உப்பு உங்களுக்கே தெரியும், நான் ஏற்கனவே போட்ட எல்லா வத்தல்லையும் சொல்லியிருக்கேன், பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கணும்னு. உப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிதமாக இருக்கணும். வத்தலுக்கு ரொம்ப கம்மியாக போடணும். அதுலேயும் ஜவ்வரிசி வத்தலுக்கு ரொம்பவே கம்மியாக போடணும். ஏன்னா ஜவ்வரிசி வத்தலுக்கு உப்பு வந்து இழுக்காது. இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பண்ணும்போது உப்பு இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மியாக தெரியுது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் அரைச்ச விழுது. நான் ஒரு 2 பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றுறேன். இது குழந்தைங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னா பச்சை மிளகாய் ரொம்ப கம்மியாக போடுங்க, காரமாயிரும். பார்த்து நிதானமாக போட்டுக்கோங்க. அடுத்து பெருங்காயத்தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம அந்த சுடு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல எக்ஸ்ட்ரா தண்ணி, ஸோ அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் பெருங்காயத்தூளை வந்து இதில் டேரெக்டாக போட்டிங்கன்னா சூடாக இருக்குது, கட்டி கட்டி ஆயிரும் அங்கங்கே. கொஞ்சம் கரைச்சி ஊற்றுங்க.
சீரகம் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம்லாம் நீங்கள் முன்னாடியே போட்டுறக்கூடாது. இப்போ நம்ம ஊற்றும் போது போட்டிங்கன்னா கலர் மாறாது. இப்போது நம்ம உப்பு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகா விழுது, சீரகம் போட்டாச்சு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் மாடியில் போய் துணி வச்சு ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட ஊற்றலாம். ஆனால் பிளாஸ்டிக் ஷீட்டில் ஊற்றுறதா இருந்தால் இது சூடாக இருக்கும்போது ஊற்றக்கூடாது. ஏன்னா அது பிளாஸ்டிக்கு. கொஞ்சம் ஆற வச்சு ஊற்றுங்க. அப்படி ஆற வைக்கும் போது இது கொஞ்சம் கெட்டியாயிரும். அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எப்படி ஊற்றணும்னு நான் கீழே ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. கரண்டி வந்து நமக்கு எந்த சைஸில் vathal வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கணும். சின்ன கரண்டி எடுத்துக்கலாம், பெரிய கரண்டி எடுத்துக்கலாம். நான் சின்ன கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை இது மாதிரி எடுத்துட்டு துணியில் இல்லை பிளாஸ்டிக் ஷீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றணும். சைஸ் நம்ம இஷ்டம்தான், பெருசாகவும் ஊற்றிக்கலாம், சின்னதாகவும் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் மாடியில் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
javarisi vathal எல்லாம் ஊற்றியாச்சு. இது நல்லா காயட்டும்.
javarisi vathal நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கலகலன்னு சவுண்டு கேட்கணும், அந்த அளவுக்கு காய வச்சிடணும். இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் அடுப்பை வந்து மிதமாக வச்சுக்கோங்க. எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.